நம்மோடு கூட இடைப்படுவாராக. நாம் தொடர்ந்து யாத்ராகம புஸ்தகத்தை படித்து வருகிறோம். நம்ம நேற்று பார்த்தோம் நதி இரத்தமாய் மாறுகிற அந்த சம்பவம். அதுக்கப்புறம் ஆண்டவர் மூணாவதாக ஒன்று சொல்லுகிறார். என்ன அப்படின்னா, தவளை வரும். என்ன வரும்? ஏன் தவளை வருதுன்னா, அந்த ஜனங்கள் தவளையை கும்பிட்டுருக்காங்க. தவளையை கும்பிட்ட ஆளுகளை பார்த்துருக்கீங்களா? எகிப்தில் இருக்கிறவங்க தவளையை கும்பிட்டுருக்காங்க, பேனை கும்பிட்டுருக்காங்க, வண்டை கும்பிட்டு, இதெல்லாம் சாமின்னு நினச்சி கும்பிட்டுருக்காங்க. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, எதெல்லாம் அவன் கடவுளாக நம்பினானோ அதை அதை வச்சே அவனை அடிக்க ஆரம்பிக்கிறார். முதல்ல அவன் கடவுனா யாரை பார்த்தான் அப்படின்னாச்சுன்னா, நைல் நதியை பார்த்தான். அந்த நைல் நதிக்கு அடி விழுந்துச்சு. ரெண்டாவது அவன் கடவுளாக பார்க்கறது என்னன்னா அந்த தவளைகள். ஏன்னு சொன்னால், நைல் நதிக்கு அந்த பக்கத்தில் தான் பிரமிடுகளை கட்டினார்கள். இந்த பூமியில நைல் நதிக்கு இந்த பக்கத்தில் எகிப்து தேசம் இருக்குது. அப்போ அந்த தேசத்தில் மரித்து போன அந்த ஆத்மாவை இந்த தவளை எடுத்துட்டு போய் அந்த பிரமிடுக்குள்ளே வச்சு பாதுகாக்கும்னு சொல்லி இவங்க நம்பினாங்க. இப்படியெல்லாம் நம்பி இருந்திருக்கிறாங்க. நம்ம ஊரில் கூட நிறைய பேர் சாமின்னு சொல்லி நிறைய பேரை கும்பிட்றோம் கும்பிட்றோம்ல. நாங்கள் இன்னைக்கு சர்மதை போகிறோம், பாலாஜிக்கு ஹாஸ்பிட் ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி ஒரு மரத்தில் சேலை கட்டிட்டாங்க. சும்மா தான் இருந்துச்சு அது வேப்ப மரம், அதில் சேலை கட்டி கோயில் ஆகிட்டாங்க. ஸோ மனிதனுடைய நம்பிக்கைகள் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எலியை கும்பிடுறாங்க. நம்ம ஏரியாவில் எலியை கும்பிட்றாங்க, நாயை கும்பிட்றாங்க, பாம்பை கும்பிட்றாங்க. இதே போல் எகிப்தில் இருந்தவங்க தவளையை கும்பிட்டுருக்காங்க. ஆண்டவர் சொன்னார், அடுத்த அட்டி யாருக்குன்னா தவளைக்கு அட்டி. தவளையை வச்சு அவனுக்கு அடி. அவன் சொல்லிட்டார், நீ போய் சொல்லு, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. அப்படின்னா ஆண்டவர் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார், தேவ ஜனங்களை எதிர்கூப்பிடுறார்னா அவருக்கு நம்ம ஆராதனை செய்யணுன்றதுல அவர் கவனமா இருக்கிறார். அதனால அவர் சொல்றாரு, எனக்கு ஆராதனை செய்ய போக விடு. போக விடமாட்டேன்னு சொன்னா நீ யாரெல்லாம் தெய்வம் நம்பிக்கிட்டு இருக்கிறியோ அந்த தெய்வம் வரும், அதாவது தவளை வரும். தவளை வந்து உன் வீட்டில், உன் பெட்ரூமில், அப்புறம் நீ மாவு பிசைகிற சாப்பாடு ஆக்குற, நம்ம ஊரில் சொல்கிறதா இருந்தால் அரிசி கழுவுறதுல, அரிசியில், சோத்துல, எல்லாத்துலேயும் தவளை, எல்லாத்துலேயும் தவளை வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஸோ அதே போல் இதை கொண்டு வர்றதுக்கு என்னென்னா, நான் நேற்றே பார்த்தோம் இல்லையா, அந்த அந்த கோலை நீட்ட சொல்லுகிறார். கோலை நீட்டு அப்படின்றார். நீட்டுனா தவளையாக வந்துருச்சான். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா? நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்டேன். ஒரே நாளில் இவ்வளோ தலை தவளை வர்றதை நம்புற மாதிரி இருக்குதா? மனுஷனால் நம்ப முடியாது, ஆனால் தேவன் செஞ்சால் கட்டாயமாக நடக்கும். அப்போ மூணு இடத்துலேருந்து வந்ததாய் வேதம் பதிவு பண்ணுகிறது. மூணு இடத்துலேருந்து தவளை வந்திருக்குது. ஒன்று நீர்நிலை, ஒன்று என்னது ஆறு. அடுத்து என்ன போட்டிருக்கு? அஞ்சாம் வசனம்.
ஒன்று நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும்.
வாய்க்கால் குளங்கள் மேலும்.
அதாவது தமிழில் மொழிபெயர்க்கும் போது இந்த வசனத்தை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா தவளைகள் வந்ததுன்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலில் எப்படி இருக்குன்னா தவளைகள்னு பன்மையில் இல்லை, தவளைன்னு சிங்குலரில் இருக்குது. மூணு இடத்துல இருந்து மூணு தவளை வந்துச்சு. அந்த மூணு தவளை ஒரே நாளில் பெருகி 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 எகிப்து தேசம் முழுவதையும் நிரப்பிச்சு. மூணே தவளை தான். மூணு தவளை வருது, மூணு பெருகுது, தேசத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நிரப்புது. ஸோ இப்படி தான் நடந்துச்சு. அதனால தான் மந்திரவாதிகளும் வந்து என்ன பண்ணாங்களாம், அவங்களும் தவளையை வர வச்சாங்க. அவங்களும் எத்தனை தவளை தான் வர வச்சுருக்காங்க? அவங்களும் மூணு தவளை வர வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தவளையை நிப்பாட்டுறதுக்கு அவங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் பார்வோன் என்ன செய்யறான்னா நிப்பாட்டுறதுக்கு இவங்க மோசேட்டு வந்து சொல்லுகிறான். சரி, இந்த மூணு தவளை, வேதத்துல தவளை என்பது எதை குறிக்குதுன்னா அசுத்த ஆவியை குறிக்குது. எதை குறிக்குது? அதாவது வெளிப்படுத்தல ஒரு ஒரு இடத்துல வரும் அற்புதங்களை செய்யக்கூடிய அசுத்த ஆவி தவளை தவளையின் ஸ்பிரிட்டா வெளியில வருது. அந்த என்ன சொல்றாங்க, அந்த தவளைக்கு வேதத்துல கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அடையாளம் என்னன்னா டெவில் ஸ்பிரிட், அசுத்த ஆவி. இன்னும் சொல்ல போறதா இருந்தா இந்த உலகத்துல மூணே மூணு காரியங்கள் தேவன் செய்யாத ஒன்று உலகம் செஞ்சிச்சு, அதாவது அசுத்தாவிகள் பண்ணிச்சு. மூணு விஷயம். ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் தேவன் ஆதியில சிருஷ்டிக்கும் பொழுது இந்த மூணையும் படைக்கல,
ஏனெனில் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவின் பிதாவினால் உண்டானவை. அவைகள் உலகத்தினால் உண்டானவை.
அவைகள் உலகத்தில் நாள் உண்டானவைகள், உலகத்துல உண்டானது. இப்ப இதற்கு அடையாளமாய் எகிப்துல என்ன நடந்துச்சுன்னா, ஆண்டவர் பின்னாடி வரப்போகிற ஒரு காரியத்துக்கு முன் அடையாளமா ஒன்று செய்யறாரு. மூணு இடத்துல இருந்து தவளை வரும். அந்த தவளை வந்து அப்படியே பெருக ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பாவமும் இந்த மூணுல தான் அடங்கி இருக்குது. ஒன்று கண்களின் இச்சை, இன்னொன்று ஜீவனத்தின் பெருமை, இன்னொன்று சர்ற பிர மாம்சத்தின் இச்சை. இந்த மூணுக்கும் நிறைய விளக்கம் இருக்குது. ஸோ இதை நம்ம பேசினா அது முடிக்க முடியாது, அது போட்டோம், இன்னொரு நாள் பார்ப்போம். எதுக்குன்னா இந்த மூன்றும் அசுத்த ஆவிகள் கொண்டு வரக்கூடிய தன்மை. இந்த மூணையும் அழிப்பதற்கு தான் இயேசு சிலுவையில் மூன்று ஆணிகளில் மரித்தார். எத்தனை ஆணியில மரிச்சாரு? மூன்று ஆணி. ஆணி என்பது பாவத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியல். இப்போ ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் பைபிளில் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. தங்கம் விசுவாசத்தை குறிக்கும், வெள்ளி மீட்கப்படுகிற பொருளை குறிக்கும், வெண்கலம் நியாய தீர்ப்பு குறிக்கும். இப்படி ஒன்று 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 குறிக்கும். அதனால் ஆணி, இரும்பு ஆணி வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் ஆண்டவர் பயன்படுத்தவே மாட்டார். அந்த இரும்பு ஆணி வந்து எதை குறிக்கும் அப்படின்னாச்சுன்னா பாவத்தை குறிக்கும். மூன்று இந்த பாவங்களுக்கு அடையாளமாய் இயேசு மூன்று ஆணிகளில் தொங்கினார், முழுவது பாவத்தை ஏற்றுக்கொண்டார். சரி, இப்போ என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த தவளை எல்லாம் என்ன பண்ணிருச்சுன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த தவளை வரும், தவளை வந்து உன் பெட்ரூம்ல ஏறும். அதை சொல்லும் போது சொல்லுவார், உன் உன் வீட்டில், உன் வேலைக்காரன் வீட்டில், உன் ஜனங்கள் வீட்டில், அவ்வளவு யாருக்குது அப்படின்னா எகிப்தில் இருக்கிறவனுடைய வீடுகளில் தான் இந்த தவளைகள் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தவளை வந்து இப்போ திடீர்னு நம்ம குடியிருக்கிற இடமெல்லாம் தவளையாக நிறைஞ்சிருச்சுன்னு எப்படி இருக்கும்? மனுஷனால இருக்க முடியுமா? அவன் சாமியா கும்பிடுறான், ஆனா இப்ப அந்த சாமியை அவனுக்கு தொந்தரவு என்ன பண்ணுது, வருது. நான் சொல்ல புரியுதா? ஒருத்தங்க திடீர்னு ஒரு நாள் ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, பாஸ்டர் பாம்பு கனவாவே வருது அப்படின்னாங்க. என்ன வருது? பாம்பை இவன் இவன் சாமியா கும்பிடுறான், ஆனா பாம்பு கனவு வந்துச்சுன்னா அவனால தூங்க முடியாது. வீட்டுக்குள்ள பாம்பு வந்துன்னா குடியிருக்க முடியுமா? எவ்வளவுதான் பாம்பை தெய்வமா கும்பிட்டாலும் வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னா அவனால வாழ முடியுமா? கனவுல பாம்பு சொப்பனமா வந்துச்சுன்னா அவனால குடியிருக்க முடியுமா? குடியிருக்க முடியாது. இதெல்லாம் தூரத்துல வச்சு பார்க்க தான் அவனுக்கு நல்லா இருக்கும். இதே போல தவளைய தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆண்டவர் சொல்றாருங்க பாரு, மரியாதையா அனுப்பிடு, அனுப்பலைன்னா நாளைக்கு உன்னுடைய எல்லை கம்ப்ளீட்டா தவளையா நிறைச்சிருவேன் அப்படின்றார். அவன் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது. டக்குன்னு கர் பாருங்க, மோ மோசே ஆரோனுடைய கையில கோலை கொடுத்தார், நீ சொல்லு அப்படின்னு ஒன்று அந்த அப்படியே நீட்டுகிறார். த தன் இப்போ த ஆறுல இருந்து ஒரு தவளை வருது, குளத்துல இருந்து ஒரு தவளை வருது, அப்புறம் இன்னொன்று என்ன பண்றது, ஏரியா
வாய்க்கால்.
வாய்க்கால்ல இருந்து ஒரு தவளை வருது, மூணு தவளை வருது. அப்படி வந்த உடனே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே வருது, குட்டி போடுது பெருசாகுது, குட்டி போடுது பெருசாகுது, அப்படியே பெருசாகி தேசம் கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் தவளை. எப்படி இருக்கும்? வீட்டில் பானைக்கு மேலே தண்ணி, ஆண்டவர் சொன்ன மாவு பிசைகிற தொட்டியும் எதனால நிறைஞ்சிருச்சு? தவளை. மாவை ஏதாவது சாப்பிடலான்னு எடுக்க போனால் அங்கே தவளை இருக்குது, அதை சாப்பிட முடியுமா? தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா தண்ணிக்குள்ள தவளை கிடக்கு. படுக்கலான்னு போனால் திரும்பி படுத்தா தவளையாக கிடக்கு மேலே.
எங்க போனாலும் தவளை. இவனால இப்போ பொறுக்க முடியல. உடனே மந்திரவாதிகளை கூப்பிடுறாங்க, வாங்கடா இந்த தவளையெல்லாம் அனுப்புங்கடா. அவன் சொல்றாங்க, ஐயா எங்களால வர வைக்க முடியும், ரிட்டர்ன் அனுப்ப முடியாது அப்படின்றாங்க. அதனாலதான் இவன் திரும்ப என்ன பண்ணான்னா, நேரா மோசே ஆரோனையும் கூப்பிட்டு, அவனுக்கு புரிஞ்சு போச்சு, ரைட்டு, அவன் நேற்று சொன்னா இன்னைக்கு செஞ்சுட்டான். அவனை கூப்பிட்டு சொல்றான், இந்த தவளையை எங்களை விட்டு அனுப்புறது அனுப்பிடுங்க, நான் உங்க நான் உங்களை கண்டிப்பாக நான் போக விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். நல்லா புரிஞ்ச, உலகத்தில் இருக்கிறவங்க எதெல்லாம் தெய்வம்னு நம்புறாங்களோ அந்த தெய்வங்களோடு அவங்களால் வாழ முடியாது. எது எதை வேணாலும் நம்பட்டும், எதை வேணாலும் தெய்வமாக கும்பிடட்டும், அவைகளோடு அவர் அவர்களால் வாழ முடியாது. கர்த்தர் ஒருத்தரோடு மட்டும்தான் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் சேர்ந்து வாழ முடியுமே தவிர வேற எதோட என்ன செய்ய முடியாது. நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா? அவன் ஒரு சா க எப்படி சொல்றது, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, நமக்கு சிறுகோந்தபுரிலேருந்து ராமர்ண வந்தார், பொன்னக்கா பொன்னக்கா தம்பி வந்தார். வந்தா பொன்னக்கா ஒரு பக்கம், தம்பி ஒரு பக்கம், பிசாசு வருது. அவருக்குள்ள விரட்டினோடனே அந்த பேய் அப்படியே ஒரு மனைவிக்கு போகுது. மனைவியை விரட்டினோடனே படுத்திருந்த படுத்திருந்த பையனுக்குள்ள போகுது. அவன்கிட்ட அவனை விரட்டினோடனே இன்னொரு பையனுக்கு போகுது, அடுத்து இன்னொரு பொண்ணுக்கு போகுது. என்னடா இவ்வளவு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா அவன் கும்பிட்ட சாமியை வச்சு அவனுக்கு சேவன் வச்சுட்டாங்க. இப்போ அவன் கும்பிட்ட சாமி தான் இவனை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, செய்வனை வச்சு இவனை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து வெளியில போகணும் அப்படின்னாச்சுன்னா வேற வழியே கிடையாது. அவன் ஆண்டவர்கிட்ட வந்துதான் ஆகணும். என்னைக்கு இங்க வந்தாரோ, என்னைக்கு இயேசு ஏற்றுக்கொண்டாரோ அன்னைக்கு தான் அந்த பேய் அந்த மனுஷனை விட்டு வெளியில போச்சு. அது வரைக்கும் அவங்க குடும்பத்துக்குள்ள அது வே- வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கும் நிறைய பேருக்குள்ள அந்த சேட்டை இருக்குது. சரி, இப்போ இந்த வீடெல்லாம் தவளை ஆயிடுச்சு. இப்போ மோசே சொல்லுகிறார், ரைட், இப்போ என்ன சொல்றாருன்னா, என்னைக்கு இந்த தவளை போகணும்னு ஒரு நாள் சொல்லுங்க, அன்னைக்கு இந்த தவளை என்ன செஞ்சிடும், நதியில மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எங்கேயுமே இருக்காது அப்படின்னு உடனே அந்த பார்வோன் சொல்றான், நாளைக்கு இந்த தவளை இருக்கக்கூடாது, இதுதான் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறான். உடனே என்ன நடக்குது அப்படின்னாச்சுன்னா, மோசே போய் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். மோசேயின் அந்த வசனம் வரும் பாருங்க, மோசேயின் சொற் சொல் கேட்டு, எத்தனை வசனம், பன்னெண்டாம் வசனமா? மோசேயின் பதிமூணாம் வசனம், கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார். சில நேரங்கள்ல ஊழியக்காரங்க என்ன சொல்றாங்களோ அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் செய்கிறார். ஆண்டவர் கேட்க சொல்லல, மோசே நீ போய் கேளு, என்னைக்கு தவளை நிப்பாட்டணும்னு நீ போய் கேளுன்னு சொல்லல. ஆனா இவர் கேட்டார், என்னைக்குன்னு சொல்லுங்க, அன்னைக்கு தவளை இருக்காது, ஏன்னா கர்த்தர் தான் தெய்வன்றதுக்கு இது ஒரு அடையாளம் அப்படின்னாரு. சொன்ன உடனே அந்த பார்வோன் சொல்றான், நாளைக்கே எங்க ஏரியால தவளை இருக்கக்கூடாது அப்படின்னு உடனே இவன் மோசே போய் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான். வேதம் சொல்லுகிறது, மோசேயின் சொற்படி கர்த்தர் கேட்டார். இப்ப தவளை நேரா எங்கே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஓடுற தண்ணி அந்த ஆற்றுக்குள்ளே மட்டும் போயிடுச்சு. மீதி எங்க இல்லாத தவளை என்ன போச்சான், செத்து போச்சு. அப்படிதானே போட்டிருக்கு. மீதி தவளை எல்லா தவளையும் தண்ணிக்குள்ளே போல, தண்ணிக்கு ஆறுல இருந்த தவளை மட்டும் உள்ள இருக்குது. வெளியில வந்து பெருகின தவளை எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, செத்துருச்சு. செத்தா வீடு முழுக்க தவளை. இப்ப வீடு முழுக்க தவளை செத்துருச்சுன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? குவியல் குவியலா குவிச்சு வச்சாங்க. வேதம் சொல்லுவது குவியல் குவியலா குவிச்சாங்க. அப்படியே தெருவெல்லாம் கூட்டுவாங்க. எல்லாம் அந்த நம்ம க காஞ்சு போன இலைய கூட்டுறோம்ல, கூட்டி தீ வைக்க குமிக்கிறோம்ல, அதே போல தவளையை கூட்டுருவாங்க. இதை கூட்டும் போது அவங்களுடைய மனசு என்னெல்லாம் சொல்லியிருக்கும். ஏன்னா இதைத்தான் இவங்க தெய்வமா கும்பிட்டாங்க, இதுக்கு தான் படையல் போட்டாங்க, இதைத்தான் பெருசா செஞ்சு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, சிலையாக கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த தவளையெல்லாம் செத்து கிடக்குது, பயங்கரமான துர்நாற்றம். அதை கூட்டி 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 அள்ளி அப்படியே குமிச்சு வச்சு அதை என்ன பண்ணாங்கன்னு போட்டு குவியலாக குவித்தார்கள். அதனால பூமி எங்கும் பூமி, அதாவது அந்த எகிப்து தேசம் மட்டும் இல்லையா. இப்போ ஒரு நாய் செத்து ஒரு இடத்துல கிடக்கும், அந்த இடத்துல மட்டும் வாடை அடிக்காது. அந்த காற்று எங்கெல்லாம் போகுமோ, நம்ம ப சில நேரங்களில் பார்ப்போம், ஒரு இருபது முப்பது அடி தூரத்தில் அது கிடந்துச்சுன்னா இங்கே வரைக்கும் பேட்ஸ்மேன் அடிக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்களே, எங்கேயோ ஒரு நாய் செத்து கிடக்கு, இங்கே வரைக்கும் வாடை அடிக்கும் அப்படி சொல்லுவாங்கல்ல. அதே போல் குமிச்சிட்டாங்க. அந்த ஊருக்குள்ள மனுஷன் குடியிருக்கவே முடியலை. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, ஐயையோ இந்த சாமியே நமக்கு வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு முடிவெடுக்கிற மாதிரி மாறி போச்சு. அப்படி அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவங்க அந்த அந்த தவளையை கும்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, அதுக்கப்புறம் கும்பிட்டுருப்பாங்களா? சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. வேண்டவே வேண்டாம்ப்பா தவளையா, ஐயோ ஐயோ அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் லகு உண்டாயிற்றென்று அவன் கண்டு ஜனங்களை அனுப்புவதற்கு விடலை. அப்படின்னா என்னன்னா, ரைட், நம்ம பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இப்ப வாக்கு பண்ணினவன் வாக்கை நிறைவேற்ற மாட்டேன்றான். இதுதான் இன்னைக்கு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய பழக்கம். ஒரு நெருக்கம் வந்த உடனே, பிரச்சனை வந்த உடனே வருவாங்க, அழுவாங்க, ஜோம் பண்ண சொல்லுவாங்க. நம்மளும் ஜோம் பண்ணுவோம். ஜோம் பண்ணி அவங்க சரியான உடனே சொன்னதே போல நடக்க மாட்டாங்க. நான் நிறைய பேரை அதில் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். நமக்கு தெரிஞ்சு கண்ணால் பார்க்குற ஒரு சாட்சி, இந்த இங்கே ஒரு அம்மா உண்டு. ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை, ரெண்டு பேருடைய பிரச்ச வாழ்க்கையிலும் பிரச்சனை. கணவன் இனி என் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு அனுப்பி விட்டான்.
ஆனால் இங்கே வந்து ஜோம் பண்ணுவாங்க, அண்ணே ஜோம் பண்ணிக்கோங்க ஜோம் பண்ணிக்கோங்க. கடைசியில் ஜோம் பண்ணி இப்போ ரெண்டு பிள்ளைகளும் நல்லா வாழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அம்மா சர்ச்சைக்கும் வர்றதை நிப்பாட்டிடுச்சு. ஏன்னா இப்போ லகு ஆயிடுச்சு. இப்போ வாழ்க்கை என்னவா மாறிடுச்சு? கஷ்டம் இல்லை, பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதனால் இவங்க வரணுன்ற அவசியமும் இல்லை. நிறைய பேரை பார்க்கலாம், ஏதாவது ஒன்று ஒரு வேலை வேணும் அப்படிம்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா இங்கே வரும், ஓயாமல் வந்துச்சுன்னா நேர் முழங்காலே நிற்கும். நம்ம பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நேர் முழங்கால் நிற்கும். அது எதுக்கு அப்படி நிற்கினே தெரியாது, அப்படி நிற்கும். எப்படி ஆகிலும் எப்படி ஆகிலும் கே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் போனால் அவங்க வீட்டுக்கு போனால் அவன் பையன் க கட்டிலில் குப்புறப்படுத்துக்கிட்டான். ஏ எந்திரா ஜோமனுன்னு சொன்னாச்சுன்னா மூஞ்ச பார்க்க மாட்டான், மூஞ்ச இப்படி வச்சுக்கிறான், மூஞ்ச பார்க்க மாட்டான். என்னன்னா சரியான பிசாசு போராட்டம் அவனுக்குள்ள இருக்குது. அவன் கடைசி வரைக்கும் மூஞ்ச பார்க்கவே இல்லை. அப்போ அந்த அம்மாட்ட சொல்கிறேன், இவன் விக்கிர கோயிலுக்கு போயிருக்கிறான், அங்கே கொடுத்ததை வாங்கி தின்றுருக்கிறான் அப்படின்னு. அந்த அம்மா சத்தியம் பண்ணுது, கிடையவே கிடையாது அப்படிங்குது. விஷயம் என்னன்னா இந்த அம்மாவும் சேர்ந்து போயிருக்கு. இந்த அம்மாவும் சேர்ந்து போய் அந்த அம்மா தான் வாங்கி இவனுக்கே கொடுத்துருக்கு. அன்னையோட இதை இது இதை விடலை அப்படின்னாச்சுன்னா பையன் உயிரோடு அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததோடு சரி. அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கமே என்ன செய்யாது. ஆமாம், அது அவன் சுகமானா, அவன் இப்போ நல்ல வேலைக்கு போகிறான். இந்த அம்மாவும் சர்ச்சைக்கு வரதை நிப்பாட்டிடுச்சு. லகு உண்டாயிற்று என்று கண்டு, அதாவது நம்ம கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு போன உடனே ஆண்டவர்கிட்ட சொன்ன வார்த்தையை அப்படியே மாத்திரதான், அப்படியே மாத்திரதான். அந்த வசனம் வாசிங்க. லகு உண்டாயிற்று என்று பார்வோன் கண்டு தன் இருதயத்தை தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தணும்.
தன் இருதயத்தை கடினப்படுத்தி
ஆ அவர்களை போக விட மாட்டேன்ட்டான் கடைசியில். யோசிச்சு பாருங்க, தவளை தவளை அப்படியே இருந்திருந்துன்னா இவன் நிலவரம் என்ன ஆயிருக்கும்? தவளை இருக்கும்போது ஓடி போய் காலில் விழுகிறான், தயவு செய்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, இந்த தவளை மாறட்டும் அப்படின்னு சொல்லி. இப்போ தவளை எல்லாம் மாறிடுச்சு, தேசத்தை விட்டு போயிடுச்சு. அது கொஞ்சம் பிரச்சனை பண்ணிச்சு, ஆனாலும் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்னன்னா போக விட மாட்டேன்றான். இப்படி மனிதன் நிறைய நேரங்களில் மனிதன் வந்து அவன் அவன் பிரச்சனை தீர்ந்த உடனே ஆண்டவர்கிட்ட பண்ண ப்ராமிஸை மறந்துடுதான், சொன்ன வார்த்தையை மறந்துடுதான். இப்படிப்பட்ட நிலவரத்தில் தான் நம்மளும் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் நம்மை அதிலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார். அடுத்த பிரச்சனை நம்ம நாளைக்கு வாசிப்போம். எப்பமெல்லாம் இவன் இருதயத்தை கடினப்படுத்துகிறானோ அப்பமெல்லாம் அடுத்தடுத்த பிரச்சனைகளை ஆண்டவர் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், நம்ம இருதயத்தை என்றைக்குமே கடினப்படுத்தக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ நம்ம அதை செய்வதற்கு பழகிக்கொள்ளணும். உடனே அதுக்கு கீழ்ப்படிய பழகணும். நம்ம பேசின வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு பழகணும். அதாவது என்னென்னா, பொருத்தனை பண்ணினா அதை நிறைவேற்றணும். என்ன செய்யணும்? ஆண்டவர் சொன்னா பொருத்தனை பண்ணினா என்ன செஞ்சிடணும்? ஆமாம், அது உடனே இம்மிடியட்டாக செஞ்சிடணும். செய்யாமல் விட்டால் அது பிரச்சனை. ஒரு வசனம் வாசிப்போம். உபாகமம் இருபத்தி மூணு எடுங்க, இருபத்தி மூணாம் அதிகாரம்.
இருபத்தி ஒண்ணுல நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால்
ஆ வாசி வாசி. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே.
அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார்.
அது உனக்கு பாவமாகும்.
சரியான வார்த்தை. அது உனக்கு என்னவா மாறிடுமா?
பாவமாகும்.
பொருத்தனைன்னு என்னன்னா வாயினால சொல்றது. ரெண்டு, அதுல இருந்து அடுத்த வசனத்துக்கு அடுத்த வசனம் வாசிங்க.
உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற சொன்னதை நிறைவேற்ற வேண்டும்.
உன் வாயினால் சொன்ன, இப்ப பார்வோன் வாயினால தான் சொன்னான், ஐயா நான் வந்து தவளை மட்டும் போச்சுன்னா நான் உங்களை அனுப்பி விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனா அவன் விடவே இல்லை கடைசி வரைக்கும். தவளை போச்சு, இவனுங்களுக்கு நல்லா தூங்குறதுக்கு இடமெல்லாம் சரியாயிருச்சு. இப்போ தவளை எங்கேயுமே இல்லை, வீட்டுக்குள்ளே தவளை இல்லை, ஊருக்குள்ளே தவளை இல்லை, நதியில் மட்டும்தான், நான் அந்த ஓடுற ஆ ஆறில் மட்டும்தான் த தவளை இருக்குது. அது வழக்கமாக இருக்கிற இடம், அங்கே மட்டும்தான் இருக்குது. இப்போ அப்படியே மாற்றிட்டான். என்ன பேசுனானோ விட்டுட்டான். வேதம் சொல்லுகிறது அது பாவமாகும். அது என்னமா? தேவன்கிட்ட ஒன்று ஒரு வார்த்தை பண்ணி பேசிட்டீங்கன்னா அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியாமல் போனீங்க அப்படின்னா அது பாவமாகும், அது பாவம் ஆயிரும் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. ஸோ இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டோம், என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நாம் சொன்ன சொல்ல சரியாக ஆண்டவர்கிட்ட காப்பாற்றுறதில்ல. ரெண்டாவது கடினப்படுத்துகிறோம் இருதயத்தை. கடின பார்வோன் கடினப்படுத்தினால் தவளைகள் வந்தது. மூன்று மூணு தவளை வந்து முழு தேசத்தையும் நிரப்பிடுச்சு. அப்போ அந்த மூணு பாவம் தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குள்ளும் ஆளுகை செய்கிறது. இந்த மூணு பாவமும் திரும்ப போவதற்கு இயேசு சிலுவையில் மூன்று ஆணிகளால், கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று, ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு ஒன்று, இந்த மூணையும் ஆணிகளால் அவர் அடித்து ஒட்டுமொத்த பாவத்தையுமே என்ன செஞ்சிட்டாரு? சரி பண்ணிட்டார். இப்போ அந்த தவளைகள்லாம் எங்கே இருக்குன்னா தண்ணியில் மட்டும்தான் இருக்குது, நதியில் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு நாள் அதை நம்ம அதை பார்ப்போம், த நதினா எதை குறிக்குன்னு சொல்லி. ஸோ இப்போ நம்ம நமக்குள்ள பாவம் இல்லை, தவளைகள் இல்லை. ஆனால் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றணும். நீங்கள் ஆண்டவரே நான் ஒழுங்காக இருப்பேன்னா ஒழுங்காக இருக்கணும், ஜோம் பண்ணணுன்னா ஜோம் பண்ணணும், ஆலயத்துக்கு வருவேன்னா ஆலயத்துக்கு வரணும். அந்த பார்வோன் சொன்னது போல் இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. கடினப்படுத்தாமல் வாழ்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜோம்.